மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராமல் நீங்கள் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் இந்த வாரம் உருவாகும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் கிடைப்பதற்கான, ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்ல ஒரு கல்வி அதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்தா நல்ல சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே பலன் தான். இந்த வாரத்தில் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியினுடைய முன்னேற்றமே உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். கிரகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம், முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்ன தடை இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சர்வீஸில் இருக்கீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கரியர் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக சேஞ்ச் பண்ணலாம். ஸோ எதுவும் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், நீங்கள் இருக்கிற கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்கும். அதோட நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு சோர்சஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். அதோட உங்களுடைய மூத்த சகோதரிகள் அல்லது சகோதரிகள் இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அவர்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த வாரம் முழுவதுமே சிவனையும் பெருமாளையும் கும்பிட்டு வாங்க.